நடிகர் சூர்யா அவர்களை பத்தி விமர்சனம் பண்ணீங்களா இல்லைன்னு கேட்டோம்.
இப்போ சூரிய அண்ணா வாங்கினாருன்னா ஆரம்ப கட்டத்தில் வந்து அவருக்கு எஜுகேஷன் இல்லை சார். தல தளபதிக்கு அப்புறம் அஜித் விஜய்க்கு அப்புறம் நம்மளை தலையை தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த உலகம் வந்து லேசா அடையாளம் காணுது லேட்டா. காரணம், நான் படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் சினிமா வாய்ப்பு தேடணும்னு நினைக்கல. சமுதாய ஊடகங்கள் மூலியமா நம்ம திறமையை காமிச்சு இப்போ வாய்ப்புகள் அதுவா வருது. உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பு பண்ண அந்த அஞ்சு கலை சத்தியமா பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியில போக விடு, அந்த வெளியே போகிறா
நீங்க சூர்யா அவர்களை பத்தி, நடிகர் சூர்யா அவர்களை பத்தி விமர்சனம் பண்ணீங்களா இல்லைன்னு கேட்டோம்.
சார். என்னோட இன்டர்வியூல அது வந்து என்னோட பிரச்சனை, பொது பிரச்சனை, யாருமே இந்த மாதிரி கேட்கல. ஓகேங்களா? என்ன ஒருத்தர் ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கிறா சார், நான் அது வந்து பொதுப்படையா சொன்னேன். ஏன் அதை சூரியன் நான் அவர் பேரை மென்ஷன் பண்ணோம்னா சார், ஒரு சில ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்றாங்கன்னா, அவர் ஆரம்ப கட்டத்தில் சூரியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவா ஆயிரம் ரூபா கொடுத்தா நாங்கள் நடிக்க வச்சோம், அதுக்கப்புறம் தான் சம்பளம் ஏறிச்சுன்னு சொல்றாங்க. நான் என்ன சொல்றேன்னா சார், என்னோட நடிப்போட இன்டென்சிட்டியை மக்கள் முன்னாடி காமிச்சாச்சு, நம்மளுக்குன்னு ஒரு பெரிய ஃபேன் பேஜ் கிரியேட் ஆயிடுச்சு சார். நீங்க என்ன நினைச்சாலும் சரி, அந்த கலைத்தாய் மேல சத்தியம் விட்டு சொல்றேன், நாற்பது வருஷம் சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கும் எனக்கும் ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வர்றப்ப நம்மளை அப்போ விசில் அடிச்சு பசங்க தலையில தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க. நம்மளால அவங்களுக்கு வந்து ஒரு பெரிய பிஸ்னஸ் ஆகுது. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன ஆகுதுன்னா, நம்ம மக்கள்கிட்ட நடிகரை நம்ம நடிகர்னு அறிமுகம் ஆயிட்டோம். அப்போ வந்து என்ன அப்படின்னா, நம்ம சொல்றோம், ஆல்ரெடி படிச்சு ஒரு பெரிய ப்ரொஃபஷனல் இருக்கேன், நான் இவ்வளோ சம்பாதிக்கிறேன், ஓகேங்களா? மக்களோட அன்புக்காக தான் அந்த ப்ரொஃபஷனை விட்டுட்டு நம்ம ஆக்டிங்கிற ப்ரொஃபஷனுக்குள்ள வர்றோம். அந்த ப்ரொஃபஷனில் நம்ம வந்து அதை பாதிக்கக்கூடாது இல்லையா? இப்போ சூரிய அண்ணா வாங்கினாருன்னா ஆரம்ப கட்டத்தில் வந்து அவருக்கு எஜுகேஷன் இல்லை சார், ஒரு குவாலி
நீங்க எப்படி விமர்சனம் பண்ணலாம்? அவரை பத்தி நீங்க விமர்சனம் பண்றதுக்கு உண்டான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ரீசன் வேணும்ல
விமர்சனம் சார், இதெல்லாம் விமர்சனம் இல்லை சார், கருத்து எல்லாருமே சொல்லலாம் சார், அது தப்பு கிடையாது.
சார். நீங்க என்ன சொன்னீங்க சூர்யா அவர்களை பத்தி? நீங்க என்ன சொன்னீங்க
கருத்து ஆரம்ப கட்டத்துல வந்து அவருக்கு படிப்பு கம்மி, ஓகேங்களா? ஸோ வேற வேலை இல்லை, வேற வழி இல்லாம ஐநூறு ரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு எல்லா கேரக்டரும் எடுத்து நடிக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவர் தள்ளப்பட்டார் அந்த காலங்களில் சூரியண்ணா. ஓகே, எப்படியாவது நம்ம முகத்தை காமிச்சா போதும், நம்ம கிடைக்கிற வேலையை செய்வோம், கிடைக்கிறத நம்ம பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஓகேங்களா? இதே இது என்ன மாதிரி ஒரு படிச்ச ஒரு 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 குவாலிஃபைடு ப்ரொஃபஷனல், அதுவும் இல்லாம நான் வந்து
சார்? தவறான ஒரு கருத்துக்களா இருக்கு. தயவு செஞ்சு நீங்க அந்த கொஞ்சம் மாத்திக்கிங்க. நான் அவரு படிக்கல, நான் படிச்சிருக்கேன் அப்படிங்கிற ஒரு,
சார் நான் உண்மை சார், இது வந்து என்னன்னா உண்மையா அவரே அதை சொல்றார் சார். இது வந்து அவரை வந்து கொச்சைப்படுத்துறது கிடையாது.
ஏன்னா
நான் என்ன ரீசன் என்ன ரீசன்னா சார், வந்து சூரியனா வந்து இது கொச்சைப்படுத்துற விஷயம் இல்லை சார். அவர் என்ன சொன்னார்னா, ஆரம்ப கட்டங்கள்ல நான் சாப்பாடுக்கே கஷ்டப்பட்டேன், வேற வழி இல்லாம நடிச்சோம்னாங்க. இப்போ அவர் என்ன சொல்றாரு தெரியுமா, நான் வந்து செலக்ட் பண்ணி படங்களை நடிப்பேன், ஹீரோவா தான் நடிப்பேன், அதுக்காக அவர் கலைத்தாயை அவமானப்படுத்துறாரு, நான் எந்த மற்ற விஷயத்துல நடிக்க மாட்டேன், நான் நிறைய காசு வந்துருச்சுன்னு அவர் திமிர் பண்றாரு. நம்ம எடுத்துக்கிற முடியுமா? ஒவ்வொருத்தங்க எடுத்துக்கிறத பொறுத்து இருக்கு அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. இப்போ அவர் என்ன சொல்றாரு, நான் நிறைய சம்பாரிச்சிட்டேன், குறிப்பிட்ட கதாபாத்திரத்தில் மட்டும் தான் நான் நடிப்பேன், கதை செலக்ட் பண்ணி தான் நடிப்பேன், ஹீரோவா தான் நடிப்பேன் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அது தப்பு கிடையாது, அது அவங்க விருப்பம், அவரோட கருத்து சுதந்திரம். அதுக்காக அவரை வந்து வந்து பாத்தீங்கன்னா காசு வந்துருச்சுன்னு அவர் திமிர் பண்றான்னு சொல்ல முடியுமா? கிடையாது. ஆரம்ப கட்டங்கள்ல வேற வழி இல்லாம நடிச்சிருக்காங்க. இப்போ அதை விட பெரிய லெவல் பெரிய கேரக்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறாரு அவர், அவரோட தகுதியை அவர் எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறாரு. அது மாதிரி ஒரு சின்ன எடுத்துக்காட்டு சொல்லி நம்ம வந்து ஆல்ரெடி நல்ல நடிகர்னு காமிச்சிட்டோம். நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன், லவ், ரொமான்ஸ் அந்த மாதிரி தீமில் தான் மக்கள்கிட்ட அறிமுகமாகி அதிகமான யங்ஸ்டர்ஸை கவர் பண்ணோம். ஸோ அப்பேற்பட்ட ஒரு நபரை நீங்கள் இப்படி பயன்படுத்துங்க, அவரை நீங்கள் உதாரணம் சொல்லலாம் சார். இதே இது நான் ப்ரொடியூசர்கிட்ட போய் நீங்கள் சூரிய உதாரணம் சொல்லாதீங்க நம்ம சொல்ல முடியுமா? அதுக்கு நம்ம விளக்கம் தான் கொடுக்க முடியும். இது வந்து கருத்து தான் சார். சூரிய அண்ணான்றவர் மதுரைக்காரர், எங்களுக்கு அவர் ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ், ஓகேங்களா? அவர் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சமுதாயம் எங்களுக்குன்னு ஒரு டிஸ்டன்ஸ் ரிலேட்டிவ் அவர். அதுக்கப்புறம் நடிகர் இவர் ப்ரொடியூசர் சங்கிலி முருகன், அதெல்லாம் ஒரு பெரிய நெட்வொர்க்கு. நாங்களே எங்க சமுதாயத்தில் உள்ள ஒரு நபரை வந்து தப்பா பேச மாட்டோம், ஓகேங்களா?
இல்ல இல்ல அது நம்மளுக்கு தேவையில்லை சார். அது வந்து ஒரு அப்பார்ட் ஃப்ரம் the ஒரு கொஸ்டின் ஆயிருது.
இல்ல ஜென்ரலா சொல்ல வரேன். அவரை போய் நாங்க எங்களோட சொந்தக்காரரு, எங்க என்டையர் மதுரையில் உள்ள சமுதாயமும் அவர் தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிக்கிறாங்க.
சரிங்களா?
அப்படி இருக்கிறப்ப நான் ஏன் அவரை பத்தி தப்பா பேசணும்? ஸோ இதெல்லாம் கருத்து சார். ஓப்பனா சொல்லவா, உங்களுக்கு தெரிஞ்ச கருத்தை இளைஞர்கள் நியாயமான முறையில நீங்க எக்ஸ்போஸ் பண்ணுங்க, அது தப்பே கிடையாது, ஓகேங்களா? நம்மளுக்கு உண்டான கருத்தை நம்ம ஒவ்வொரு கருத்து சொல்றதுக்கும் அதுக்காக சார் இவங்க பேர் சொல்லக்கூடாது, அவங்க பேர் சொல்லக்கூடாது. இதை சூர்யா அண்ணாவை வந்து நான் அவே இவன் இந்த பத்திரிகையாளர் என்னை பேசுற மாதிரி நீ ஒரு ஆளா, நீ ஒரு நடிப்பா, அவே இவன், நம்ம அப்படிலாம் சொல்லலை இல்லையா?
ம் சார், கண்டிப்பா சார். சார் இதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படிங்கிற ஒரு ஒரு இது இருக்குல்ல, அந்த ஒரு ஐகானிக் பிராண்ட், அந்த அந்த இது உங்களுக்கு யாரு கொடுத்தாங்க? எனக்கு ஒரு முக்கியமான கேள்வி.
Super super question
ரொம்ப நாளா எங்களுக்கு வந்து, எனக்குன்னு மட்டும் இல்ல, இருக்கிற அனைத்து மக்களுக்குமே, ஒரு பாமர மக்களுக்குமே ஒரு என்னமே தெரியாத யாருப்பா அந்த வாட்டர்மெலன் ஸ்டார், யார் கொடுத்தாருங்க அது?
sir, super super question sir. அது எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முத முதல்ல என்னை ஆல்பம் சாங் பண்றாங்க ஒரு குரூப் யங்ஸ்டர்ஸ் எல்லாம் சேர்ந்து, ஓகேங்களா? ஒரு ஹீரோயின் ரெடி பண்ணி ஆல்பம் சாங் பண்றாங்க. அந்த ஆல்பம் சாங்ல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பேர் வைக்க போறோம், சஸ்பென்ஷன் சொல்றாங்க. நானும் சரி ஓகே என்னதான் பேர் வைக்க போறாங்களோ, சோசியல் மீடியால என்ன பேர் அடிபடுது, குட்டி சிவாஜி, அதுக்கப்புறம் நடிப்பு அரக்கன், குட்டி நடிகர் திலகம், இந்த மாதிரி பேர்லாம் அடிபடுதுன்னு சொன்னேன். அதெல்லாம் கிடையாது, உங்களோட ஆக்டிவிட்டிஸை வச்சு நாங்கள் ஒரு பேர், அதாவது அது வந்து இன்னொருத்தவங்களோட ஐடென்டிட்டி, உங்களுக்குன்னு ஒரு ஐடென்டிட்டி கிரியேட் பண்ண போறோம்னு சொன்னாங்க. சரிப்பா அப்படி பண்ணுங்கப்பா அப்படின்னு டக்குன்னு என்ன பண்ணாங்க, வாட்டர்மெலன் ஸ்டார் வாட்டர்மெலனை கட் பண்ணி, ஓகேங்களா, அதுல இருந்து நம்ம வெளியில வர்ற மாதிரி watermelon star watermelon star water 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 watermelon star அப்படின்னு ஒரு பிஜிஎம் ரெடி பண்ணி அன்னைக்கு அவங்க பண்ண வேலைங்க. அவர் பண்ண நபர் பேர் வந்து பாத்தீங்கன்னா காட்வின், இன்னொரு பையன் பேர் பாலன். இந்த ரெண்டு நபர்களும் சேர்ந்து தான் எனக்கு watermelon watermelon star album song பண்ணோம். அன்னையிலேருந்து வாட்டர்மெலன் ஸ்டார்னு வந்தது. இப்போ கூகுள், சாட் ஜிபிடி எதில் அடிச்சாரும் வாட்டர்மெலன் ஸ்டார்னா டாக்டர் டி திவாகர். இவர் வந்து தமிழ்நாட்டோட நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டாராக வருவார்.
காட்வின் இல்ல இல்ல ஆக்சுவலா அந்த காட்வின் அப்படிங்கிறவர் வந்து வாய்ஸ் ஆர்டிஸ்டா?
காட்வின்றவர்
வாய்ஸ் ஆர்டிஸ்டா இல்ல மியூசிக் இன்ஜினியரா?
அவர் ஒரு டப்பிங் ஆர்டிஸ்ட் தான் சார்.
ஆர்டிஸ்ட். ம்
அவர் டப்பிங் ஆர்டிஸ்ட். அவர் வந்து ஆல்பம் சாங் பண்றாங்க ஒரு டீம். அவர் அவர்
இல்ல எனக்கு தெரியும் காட்வினை பத்தி. இல்ல இல்ல நானும் நான் கேள்விப்பட்டிருக்கேன், நானும் அவரோட நான் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
காட்வின் உங்களுக்கு தெரியும்ல, காட்வின் காட்வின் கேளுங்க வாட்டர்மெலன் ஸ்டார்னா அவங்க போட்டதுக்கு அப்புறம் தான் அந்த ஐடென்டிட்டி எனக்கு தெரியாச்சு. காட்வின் காட்வினோட ஃப்ரெண்டு பாலன் ஒருத்தர் இருப்பாரு.
ஸோ எனக்கே தெரியாது வாட்டர்மெலன் ஸ்டார்ன்ற ஒரு பேர் கிடைக்கும்ன்ற ஒரு பட்டம். இதுதான் இறைவன் நம்மளுக்கு கிடைக்கிற எல்லா publicity natural publicity, positive publicity sir. இப்போ லிட்டில் சூப்பர் ஸ்டார்னு வச்சாரு சிம்பாண்ணா, அவர் அவருக்காக வச்சுக்கிட்டார். சூப்பர் ஸ்டார்ன்ற ஒன்று தான் நேச்சுரலாக கிரியேட் ஆனது, ஓகேங்களா? சூப்பர் ஸ்டார்னு ஒன்று தான் மக்கள் கொடுத்த பட்டம். லிட்டில் சூப்பர் ஸ்டார்ன்றது அல்டிமேட், அதெல்லாம் அவங்க அவங்களா உருவாக்குனது. லிட்டில் சூப்பர் ஸ்டார்ன்றது ஒரு பெருசாக வெளியில் எடுபடல சார். இப்பயுமே நடிகர் சிம்புன்னு தான் சொல்றாங்க. இப்போ என்ன பண்றாங்க, வாட்டர்மெலன் ஸ்டார் டாக்டர் திவாகர் பிபிடின்னு எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, ஓகேங்களா? காரணம் அது நான் வச்சு எனக்கு அடைமொழி வச்சதில்ல, மக்கள் கொடுத்த அடைமொழி சார். அவங்களா நம்ம மேலே இம்ப்ரெஸ் ஆகி இவரை வச்சு ஆல்பம் சாங் பண்ணணும், இது கிளிக் ஆகும், இவருக்குன்னு ஒரு பேர் வைக்கணும். அப்போ அது மக்கள் கொடுத்த பட்டம்ன்றனால அது ஸ்ட்ராங்காக போயிடுச்சு. இது நானே எனக்கு ஒரு அடைமொழி வச்சிருந்தேன்னா நான் வந்து இவ்வளோ தூரம் கிளிக் ஆயிருக்க முடியாது. இல்லை, இதனால பத்திரிகையாளருக்கு தானே கெட்ட பேர் வருது. வர்றவங்களாம் பத்திரிகையாளர் பத்திரிகையாளர் யூடியூபர்ஸ் பண்ற தப்பு சார். லேட்டஸ்ட்டாக பார்த்தேன், ஒரு ஒரு நபர் வந்து ஒரு ஃபைட் மாஸ்டர் வேலை, அவர் யாருன்னே எனக்கு தெரியல, அவர் பொது கருத்து சொன்னார். திறமை இல்லாதவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஆளாக்கி விட்றீங்க, பெரிய ஆளாக்கி விட்றீங்க, திறமை இல்லாதவங்களாம் நாங்கள் சும்மா இருக்கோம்னு பொதுப்படையாக சொன்னார். வியூஸ்க்காகவும் காசுக்காகவும் பணத்துக்காகவும் அந்த ஒரு யூடியூப் சேனல் என்ன பண்ணியிருக்காங்க, அவர் பேசுனது கீழே என் ஃபோட்டோ போட்டிருக்காங்க. ஒரு இடத்துல கூட அவர் என் பேரை யூஸ் பண்ணவே இல்லை, ஓகேங்களா? இந்த மாதிரி காசுக்காக யூடியூப் சேனல் பண்றதுனால ஒட்டுமொத்த மீடியாவுக்கும் கெட்ட பேர் ஆகுது சார்.
சார் யூடியூப்ல இருக்கவங்களும் இல்ல இல்ல யூடியூப்ல பத்திரிகையாளர்னு வரவங்களும் ஒரு நல்ல நல்ல பிராண்ட்ல இருந்து வந்திருப்பாங்க. இன்னைக்கு வந்து திடீர்னு முளைச்சவங்க பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு ஒரு சேனல்ல ஒரு சேனலை ஃபார்ம் பண்ணிட்டு வந்திருக்க மாட்டாங்க. அவங்களும் ஒரு நல்ல நல்ல பெரிய பெரிய ஆபீசர்ஸ்ல
சார் சரி சார், அதுக்குண்டான அறிகுறிகள் இல்லை இல்ல. நீங்க சொன்ன மாதிரி புதுசா முளைச்சிருக்க மாட்டீங்கன்னா அதுக்குண்டான அறிகுறிகள் சார். பத்திரிகையாளர்னாலும் தொழில் தர்மம் பயப்படுவாங்க. இப்ப பெரிய சேனல் கலாட்டா பிஹைண்ட் வுட்ஸ்னா இங்க பாருங்க, ஏதாவது ஒரு வீடியோ போடணும்னா என்கிட்ட அப்ரூவல் கேட்டு தான் போடுவாங்க, ஓகேங்களா? Sir can I use this வீடியோன்னு கேட்பாங்க. அவங்களா என்னோட நம்ம வீடியோவை எடுத்து, ஓகேங்களா, தப்பா கீழே வந்து வேற ஒருத்தவங்க பேசுனதுக்கு கீழே நம்ம போட்டோ போட்டு அதை பண்ணவே மாட்டாங்க. அதே மாதிரி ஒரு ஸ்டாண்டர்டான சேனல் பண்ணியிருந்தாங்க சார். நான் வந்து இன்ஸ்டால ஒரு மெசேஜாக பண்ணேன், உடனே வீடியோ ரிமூவ் பண்ணிட்டாங்க, ஓகேங்களா? இதுதான் பத்திரிகை தர்மம். அவங்க கிட்ட கேட்டேன் சார், அவர் என்னை பத்தி பேசுனாங்களா? இதே மாதிரி தான் டைரக்டர் மிஸ்கின் சார் வந்து பொதுவாக சொன்னார், இன்ஸ்டாகிராமில் இருக்கவங்களுக்கு நடிக்க தேவையில்லைன்னு. உடனே என்ன பண்ணிட்டாங்க, எல்லாரும் ஏன் ஃபோட்டோ போட்டாங்க. இப்போ சமுதாயத்தில் என்ன நடக்குதுன்னா, நம்மளோட வளர்ச்சி அதிபயங்கரமானனால என்ன பிரச்சனை நடந்தாலும் நம்ம ஃபோட்டோ போட ஆரம்பிச்சிடுறாங்க. கிட்டத்தட்ட பெரிய பெரிய நடிகர்கள் ஐம்பது ஐம்பது அறுபது படத்தில் நடந்து சர்ச்சைக்குள் உள்ளாவாங்க. நம்ம படம் இப்போதான் ஆரம்பிச்சிருக்கோம், நம்மளோட வளர்ச்சி காரணமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளை இப்போவே எல்லாரும் நம்மளோட இதை யூஸ் பண்ண ஆரம்பிக்கிறாங்க சார். அந்த சார் ஏதாவது ரிப்ளை கொடுக்கறது ஒவ்வொரு ஆளை பொறுத்து இருக்கு. நான் வந்து கண்டிப்பா பொதுமக்கள் கிட்ட அதை வெளிச்சம் போட்டு காட்டுவேன். இப்ப நடிகர் தனுஷ் அண்ணாவை பத்தி நிறைய விமர்சனங்கள் பொய்யா வந்தாலும் அதை பார்த்துட்டு அவர் தாங்கிக்கிட்டு போயிடுறாரு. நான் பட் அப்படி விட மாட்டேன். பொய்யான விஷயங்கள் இருக்கப்ப கண்டிப்பா வாய குரல் கொடுப்பேன். அது ஒவ்வொருத்தவங்களோட கேரக்டர் குணநலன்களை பொறுத்து இருக்கு, ஓகேங்களா? ஸோ அப்படி இருக்கிற பட்சத்துல வந்து பாத்தீங்கன்னா இவங்களை நீங்க எந்த வகையில பத்திரிகையாளர்னு சொல்லுவீங்க? எல்லா பத்திரிகை தர்மம் ஃபாலோ பண்றவங்களும் எனக்கு தெரியும், பர்மிஷன் கேட்பாங்க, ப்ராப்பராக வாங்குவாங்க, அதுக்கப்புறம் தான் வீடியோ போடுவாங்க. யாரோ ஒருத்தர் ஒரு பொது கருத்து சொன்னதுக்கு கீழே ஏன் போட்டோவை எதுக்கு போடணும்? அப்படி போட்டு என்ன காசு சம்பாதிக்கணும்னு நான் கேட்குறேன். அது ஒரு யூடியூப் சேனல் தான், நியூஸ் டான் அப்படின்ற ஒரு யூடியூப் சேனலு.
அதெல்லாம் பாக்குறப்ப ஆ, அதெல்லாம் பாக்குறப்ப சங்கடமா இருக்கு. ஒரு வார்த்தை நம்ம கிட்ட கேட்கணும். அவர் பொது கருத்து சொல்லியிருக்காரு. இப்ப நானும் அந்த ஃபைட் மாஸ்டர், நான் வந்து ஒரு மெச்சூர்டு பர்சன்றனால அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்கிட்ட பாக்குறவங்களாம் என்ன சொல்றாங்க, சார் அந்த ஃபைட் மாஸ்டர் வந்து அவர் பேர் என்னமோ பெசன்ட் ஏதோ சம்திங் ஒரு சொன்னாங்க, அவர் வந்து உங்களை பத்தி பேசிட்டார் பேசிட்டாரு. நான் அப்ப அவர் மேல வந்து வம்பம் வச்சு நான் அவரை முட்டிக்கிறதா மோதிக்கிறதா? கிடையவே கிடையாது. அவர் பொது கருத்து சொன்னாரு. பொது கருத்து சொன்னதுக்கு கீழே நம்ம போட்டோவை எதுக்கு சார் போடணும்? நிறைய பேர் பத்திரிகை தர்மத்தையும் ஃபாலோ பண்ணல. இது எவ்வளவு பெரிய பாவம் தெரியுங்களா? எவ்வளவு பெரிய தப்பு தெரியுங்களா? ஸோ நான் அதை பெருசா எடுத்துக்கல, அதுக்கெல்லாம் நான் வீடியோ போடல. இதை வீடியோ போட்டதுக்கு அது காரணம் என்னன்னா, மக்களுக்கு உண்மை தெரியும் நம்ம யாருன்றது. ஒவ்வொரு ஆளுக்கா நம்ம ரிப்ளை பண்ண முடியாது சார். அதனால அந்த பிரச்சனையில நான் விட்டுட்டேன். இந்த பிரச்சனை நேரடியா நேரடியா டைரக்டா வந்து ஓகேங்களா மோதுறப்ப
சார் புரியுது. ம் புரியுது சார். ஆனா இப்ப இருக்கிற இதுல, அதாவது இப்ப இருக்கிற மக்கள் இருந்து நெகட்டிவ் பீப்புள்ஸ் இருந்து இப்ப உங்கள்ட்ட ஒரு மனசு ஒண்ணு இருக்குல்ல, அவங்களுக்கு நெகட்டிவ் பீப்புள்ஸ்ட திவாகர் டாக்டர் திவாகர் பிபிடினா தற்பெருமையா பேசிக்குவாரு.
ஆ
அதாவது தன்னைத்தானே வந்து அதிகமா வந்து அதிகமா பேசுவாரு.
ம்
அவர் எதுவுமே பண்ணிருக்க மாட்டாரு, வெறும் அஞ்சு படம் தான் நடிச்சிருப்பாரு, ஆனாலும் வந்து அதிகமா பேசிடுவாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நெகட்டிவ் பீப்புள்ஸ்ட ஒரு கமெண்ட் ஒன்று இருக்குல்ல
சார் ம் ஓப்பனா சொல்லவா? ஓப்பனா சொல்லவா சார்? நம்மளை பத்தி நான் என் திறமையை பத்தி நான் தான் ஆல்ரெடி நம்ம ஆக்சுவலா வீடியோமா பதிவுகள் மூலியமா
சார். நம்ம வேலை பேசணும் சார். இல்ல இல்ல நம்ம வேலை பேசணும், நம்ம பேசக்கூடாது. நம்மள
அது வேலை பேசிருச்சு சார், வேலை பேசிருச்சு. வேலை பேசணும்னாலதான் உங்களுக்கு இவ்வளவு ஆக்சுவலா ஏகப்பட்ட சப்போர்ட்டர்ஸ், போர் இடங்கள்ல எல்லாம் வாய்ப்பு, சினிமா வாய்ப்பு சும்மா வராது. நடிப்போட இன்டென்சிட்டினால தான் நம்மளுக்கு சினிமா. முதல் நாள் பார்த்து மறுநாள் வந்து எனக்கு ஒரு கேரக்டராகவே மாத்திட்டாங்க படத்துக்கு. நாலு படத்துல சின்ன சின்ன
ட்ரோல் மெட்டீரியலை மாத்திரக்கூடாது. நம்ம வந்து தமிழக மக்கள்கிட்ட நம்ம ட்ரோல் மெட்டீரியலா மாத்திட்டாங்கன்னா அவ்வளவுதான், கொஞ்ச காலத்துக்கு தான் அவங்களோட
சார் இல்ல சார் இல்ல சார் மக்கள் தலையில தூக்கி வச்சு, எனக்கு உங்களுக்கு ஒரு விஷயம் நான் உண்மையை சொல்லிட்டுங்களா, தல தளபதிக்கு அப்புறம் அஜித் விஜய்க்கு அப்புறம் நம்மளை தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்க நிறைய என்னோட வீடியோ பாருங்க சார்.
சார்.
போற இடங்கள்லாம் அன்பை பொழிறா. நைட்டு பன்னெண்டு மணிக்கு இறங்குறேன் சார். என்னால வந்து ரஜினிகாந்த் சார் சொன்னாப்ல, நான் சாதாரண மனிதனா இருந்தப்ப நிம்மதியா இருந்தேன். இப்ப இந்த லெவல் வந்ததுக்கப்புறம் என்னால ஒரு டீ கடையில டீ குடிக்க முடியல. நான் அசந்து நான் எல்லா வீடியோ ஆதாரங்களையும் நீ எடுத்து பாருங்க. நைட்டு ஒரு மணிக்கு மதுரையில இறங்குறேன், நம்மளை ஐடென்டிஃபை வந்து ஓடியாந்து போட்டோ, அங்கன போட்டோ இங்கன போட்டோ, சரி எல்லாம் முடிஞ்சு பைக்கில் போய் பார்க்கிங்ல பைக் எடுக்க போறோம்னு அங்கனே ரவுண்டு கட்டி பத்து பையன். ஸோ பொதுமக்களோட பிடியில இருந்து இதெல்லாம் அன்பு சார். அவங்களாம் கிண்டலுக்கு அந்த பசங்களோட மூஞ்சியை பாருங்க, எவ்வளோ இன்னசென்ட்டா வந்து பண்றாங்க சார். போற இடங்களா நீங்க எங்க கெஸ்ட் ஆவாங்க அங்க கெஸ்ட் ஆவாங்க, உங்களுக்கு நான் அதை செய்யறேன் இதை செய்யறேன் சார், அள்ளி தெளிக்கிறாங்க அவங்க அன்பை. பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட் வச்சிருக்காங்க ஓகேங்களா சார். எங்க ஹோட்டலில் வந்து சாப்பிடணும் சார். பப்ளிக்ல நடந்து போனா கையை பிடிச்சி ஒரு பொண்ணு கூட்டு போய் எனக்கு சாப்பிட வச்சு பார்சல் வாங்கி அமுச்சு விடுது சார். நான் கூட நினைக்கிறேன் அவங்க கலையை விளம்பரம் பண்ற கூப்பிட்டு இருக்காங்களான்னு, ஒரு போட்டோ கூட எடுக்கல. அவ்வளவு அன்பு மக்கள் வந்து பாத்தீங்கன்னா தலையில தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க ஓகேங்களா. ஸோ அதே சமயத்தில் அதை பொறாமையான நபர்கள் தான் அப்படி பண்றாங்களே தவிர மக்கள் கிட்ட ரீச் இதெல்லாம் நான் எடுத்து சொல்லாம சார் என்னை பத்தி நான் தான் மார்க்கெட்டிங் பண்ண முடியும். ஒருத்தர் ஒரு கம்பெனி வச்சிருக்காங்கன்னா எங்க கம்பெனி அதுக்கு ஓகேங்களா அவங்க தான் சொல்ல முடியும். இப்போ ஒன்றும் இல்லை, ஏஸ் படத்துல விஜய் சேதுபதி படத்துல நான் கிளைமேக்ஸ் சீன்ல வந்து சும்மா கைவரல தான் நான் காமிச்சேன். அது காமிச்ச செகண்ட் அஞ்சு செகண்டு கத்தி குமிச்சிட்டாங்க தலைவா. பசங்க விசில் அடிச்சு ரோகிணி தேட்டர்ல இதெல்லாம் வந்து வீடியோ எடுத்து நான் போட்டிருந்தேன், வாயிலையும் சொல்லியிருந்தேன். இதை நான் சொல்லாம வேற யாரும் சொல்லுவா? ஓகேங்களா? நம்ம தான் அதை சொல்ல முடியும். வீடியோ கிளிப்பிங்ஸும் நான் உங்களுக்கு அதை அமுச்சு வைக்கிறேன், நீங்களே பாருங்க, சவுண்டை பாருங்க சார். அஞ்சு செகண்ட் அஞ்சு செகண்ட் முகத்தை காமிச்சா கத்துறதுக்கு நான் ஒன்றும் தல தளபதி கிடையாது. இப்போதான் ஃபீல்டுக்குள்ள வந்திருக்கேன். அப்போ குறுகிய காலகட்டத்தில் மக்களை கவர் பண்றதுல சாதாரண விஷயம் இல்லை. இதை நான் தானே எடுத்து சொல்லணும். என்னோட ஆக்டிங் இன்டென்சிட்டி நான் நல்லா பண்றேன் சார். நான் மிமிக்ரி ஆர்டிஸ்ட்னு சொல்லலை, ஓகேங்களா? நான் பெரிய ஸ்போர்ட்ஸ் மேன்னு சொல்லலை, நான் பெரிய வாலிபால் பிளேயர்னு சொல்லலை. என்கிட்ட இருக்க திறமை, நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்தே ஆக்டிங்ல பெரிய ஆளு சார். தனுஷ் அண்ணா லேட்டஸ்ட்டாக ஒரு ஆடியோ லான்ச்சில் சொன்னார், நான் பேசாமையா வழியில போய்கிட்டு இருந்தேன், டான்ஸ் கிளாஸ் போல, ஆக்டிங் கிளாஸ் போல, செல்வா அண்ணன் சொன்னாருன்றக்காக நடிக்க வந்தேன், எங்கள் அப்பா சொன்னாருன்றக்காக வந்தேன். அவங்களே மகா நடிகர்கள் ஆகுறாங்க. ஸோ சின்ன வயசுல இருந்து நான் ஒரு பெரிய ஆக்டரா நான் அது என்னோட லைஃப்பை சொல்றேன். ஸ்கூல் லைஃப்ல இருந்தே நாடக போட்டினா நம்பர் ஒன்று, நான் படித்த ஸ்கூல் பெரிய ஸ்கூலு, அதையும் சொல்றேன். படிச்ச அதாவது படித்த கல்வியையும் நல்ல பிரில்லியண்டானவங்க வந்து ஓ இவன் இந்த அதுக்கான சர்டிஃபிகேட்டையும் நான் இதில் ஷேர் பண்ணுறேன், ஓகேங்களா? டிராமா காம்படிஷன் ஃபர்ஸ்ட் ப்ரைஸ், தனி நடிப்பு first prize, speech competition first prize. Sir ஒரு நல்ல திறமையான நபரை இந்த உலகம் வந்து லேசாக அடையாளம் காணுது லேட்டாக. காரணம், நான் படித்து முடிச்சதுக்கப்புறம் சினிமா வாய்ப்பு தேடணும்னு நினைக்கல. சமுதாய ஊடகங்கள் மூலியமாக நம்ம திறமையை காமிச்சு இப்போ வாய்ப்புகள் அதுவாக வருது. இது கடவுள் கொடுத்த ஒரு வரம்னு வைங்களே. நான் ஏன்னா அதே சமயத்தில் நல்லாவும் படிப்பேன் சார். மற்ற ஆக்டர்ஸு மற்ற ஆக்டர்ஸ் வேறு ஆக்டராக இருக்காங்க, நான் டாக்டராக இருந்து ஆக்டராக வந்திருப்பேன். இப்போ சாய் பல்லவியும் வந்து பார்த்தீங்கன்னா மேடம் சாய் பல்லவியும் அவங்களும் M B B S
Sir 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 இல்ல ஆக்சுவலா வந்து நீங்க டாக்டர்
sir. சார் அதுதான் சார் நீங்க பண்ற தப்பு. விளக்கத்தை ஃபுல்லா கேளுங்க. சாய் பல்லவி மேடம் டாக்டர். இப்ப என்ன டாக்டர் திவாகர்னு ஏன் சொல்றாங்க? அவங்க கிளினிக்கல் ப்ராக்டிக்ஸோ கிளினிக்கல் பத்தியோ எந்த ஒரு மக்களுக்கும் மெசேஜ் கொடுக்கல, நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் ஒரு மருத்துவர்.
டாக்டரா ஏத்துக்கிட்டாங்களா சார்? பிபிடி படிச்சவங்க
என்ன சார்?
இல்ல பிபிடி படிச்சவங்க டாக்டரா ஏத்துக்கிட்டாங்களா?
சார் சென்ட்ரல் கவர்மெண்டே கொடுத்துருச்சு சார். இப்போ லேட்டஸ்ட்டாக நீங்கள் அதெல்லாம் பார்க்கலையா? அதுவும் சோசியல் மீடியா ஃபுல்லாக கொடுத்துருவாங்க. பிசியோதெரபி படிச்சவங்களாம் பேருக்கு முன் டாக்டர், பேருக்கு முன்னாடி பிடின்னு போட்டுருக்கலாம், ஓகேங்களா? இது வந்து ஒரு டாக்டர் படிப்பு. எம்பிபிஎஸ் பிடிஎஸ் விட இப்போ லேட்டஸ்ட்டாக பிசியோதெரபிக்கு ஸ்கோப்பு ஜாஸ்தி, ஓகேங்களா? அதனால தான் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஆக்சுவலாக அங்கே பாருங்க, பிஹெச்டி படிச்சாதான் டாக்டர்னு போடணும் சார். நீங்கள் மீடியாவெல்லாம் சரியா பார்க்கறது இல்லையா? லேட்டஸ்ட்டாக ஒரு பிரஸ் மீட் கொடுத்துருக்கேன் பாருங்க.
சார் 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 இல்ல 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 ஆக்சுவலா வந்து நான் உங்கள்ட்ட என்ன கேள்வி கேட்டேன்னா, டாக்டர் படிச்சவங்கள பிபிடி படிச்சவங்கள நான் டாக்டர் அப்படிங்கிறதான் கேட்டேன்.
அதனால தானே சார் இவ்வளவு தைரியமா கெத்தா. அப்படி டாக்டர் இல்லாம இவ்வளவு தூரம் தைரியமா சொல்ல முடியுமா? லேட்டஸ்டா சென்ட்ரல் கவர்மெண்ட்டே நீட் எக்ஸாம் கொண்டு வந்துட்டாங்க பிசியோதெரபிக்கு, ஓகேங்களா? பிசியோதெரபின்றது ஒரு ஸ்கோப்பான ப்ரொஃபஷன், ஓகேங்களா? எம்பிபிஎஸ்க்கு இணையானது அனாட்டமி பிசியாலஜின்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கும், அது அவங்கள விடவே அதிகமாக படிக்கணும். அது எம்பிபி, அதாவது நான் ஒரு பெரிய கிளினிஷியன் வைங்க, பத்து வருஷம் ப்ராக்டிக்ஸ்னா அது ஐம்பது வருஷம் ப்ராக்டிக்ஸ் சமம். ஸோ நான் வந்து ஒரு டாக்டராக பயங்கரமாக ஹெவியாக ப்ராக்டிக்ஸ் பண்ணி இறைவனோட அனுகிரகனால நான் திடீர்னு கன்வெர்ட் ஆகி வந்திருக்கேன். நான் வந்து தனுஷ் அண்ணா சொன்ன மாதிரி அவர் நான் டக்குன்னு பிளான் பண்ணி வரல, ஆடிஷன் அட்டன் பண்ணல, ஊர் ஊராக சுற்றலை, கோடம்பாக்கம் வரல. திறமையானவன் திறமையானவனா கடவுளுக்கு எப்போ வெளிச்சம் போட்டு காட்டணுமோ அப்போ வெளிச்சம் போட்டு காட்டிருக்காங்க. இதுதான் உங்களுக்கு, இதுதான் உண்மை, இதுதான் சத்தியம். ஏன் டாக்டர் திவாகரன் மக்கள் சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா சார், திருப்பி மற்ற எல்லாருமே நடிகர்கள் வந்திருக்காங்க. யார் பத்து வருஷம் கிளினிக் ப்ராக்டிஸ் வந்து சினிம் ஃபீல்டுக்கு வந்தது? நான் அதிகமாக பேஷண்ட் டிஸ்கஷன் தான் போடுறேன். நான் போடுற ட்ரீட்மெண்ட் வீடியோவும் பசங்க ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க சார். நான் பண்ணுவேன், கை தூக்குப்பா, அப் அப் Down up one two three அந்த பிசியோ குடிக்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை கூட மக்கள் ரசிக்க ஆரம்பிக்கிறாங்க. லேட்டஸ்டா ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்னோட எடுத்து பாருங்க, ரெண்டு இடுப்புக்கு கீழே கால்கள் செயலிழந்து இருக்கிற ஒரு பையனை நான் நடக்க வை- நடக்க வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ நான் இந்த மாதிரி நிறைய கிளினிக்கல் வீடியோஸ், டீச்சிங் வீடியோஸ்லாம் ஷேர் பண்றதுனால டாக்டர் திவாகர்ன்றது ஆழமா பதிஞ்சிருச்சு. இதுவே மற்ற நடிகர்களுக்கு அந்த பேர் கிடைக்கல, எம்பிபிஎஸ்ஸே படிச்சிருந்தாலும் கிடைக்கல. நான் சொல்லுவேன் சார், அடிச்சு நான் ஒரு பெரிய ப்ரொஃபஷனல்ட்டு. ஸோ மக்கள் வந்து அந்த லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டாக்டர் வந்து ஆக்டரா மாறி இவ்வளோ தூரம் இப்போ சமுதாயத்தில் வர்றது ஒரு பெரிய விஷயம். ஓகேங்களா?
கண்டிப்பா சார். கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொருத்தவங்களோட வே ஆஃப் பிரசன்டேஷன் மாறும் சார். நான் என்னை பத்தி நான் ஸ்கூல் லைஃப்ல இருந்து வாயில மட்டும் சொல்லல, சர்டிஃபிகேட் ஷேர் பண்ணியிருக்கேனே, அதுக்கு என்ன அதுக்கு என்ன மதிப்பு அந்த சர்டிஃபிகேட்?
புரியுது சார்.
ம் அதெல்லாம் சாதாரண நபர்களால இப்படி வர முடியாது சார்.
புரியுது, புரியுது.
ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஆபாசமாக சோசியல் மீடியா வர்றவங்களே நம்மளே கம்பேர் பண்ணவே கூடாது. ஓகேங்களா? நிறைய பேர் அசிங்க அசிங்கமாக பேசி வேற விதமாக வந்து வேற பிளாட்ஃபார்மாக வந்திருப்பாங்க. நம்ம வந்தது ஃபுல்லாமே முழுக்க முழுக்க என்னை அதிகமாக இன்டர்வியூ எடுத்து தான் ஃபேமஸ் ஆக்கி விட்டாங்க சார். நான் வந்து ஒவ்வொருத்தவங்ககிட்டையும் திமிர்த்தனமாக நடந்திருந்தா இவ்வளோ சேனல் நான் இன்டர்வியூ கிளாஸ் பண்ணியிருக்க முடியாது.
சார் கண்டிப்பா.
ம்
சார் உண்மையிலேயே சொல்றேன் சார், உங்களோட மனதைரியத்துக்கு ஏசியாநெட் சார்பாக ஒரு நல்ல வாழ்த்துக்கள். Okay sir. Sir எங்க ஏசியா நே- நே- நேயர்களுக்காக ஒரு ஒரு மூ ஒரு நான்கோ இல்லாட்டி ஒரு மூணோ உங்களோட ஐகானிக்கான அந்த ஒரு இது.
சரி, மக்கள் மு- மக்கள் முன்னாடி நம்ம எது எதுல ஃபேமஸ் ஆனோமோ அதை தான் நான் பண்றேன்.
Okay okay.
உனக்கு தைரியம் இருந்தா எந்த தப்பும் பண்ண அந்த அஞ்சு கலை சத்தியமா பண்ணதே நான் தான். என்ன கொஞ்சம் வெளியில போக விடு, அந்த வெளியே போகிறா.
கண்டிப்பா சார், கண்டிப்பா சார். அஹ் சார் எ- இது முடிக்க ஏசியாநெட்டுக்காக நீங்க இவ்வளவு நேரம் நேரத்தை ஒதுக்கி அஹ் ஒரு
சார் ஒண்ணும் இல்ல, நீங்க ஒரு நல்ல மனசு, பெர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு சூப்பரா நடிக்கிறீங்கன்றீங்க.
ஏசியாநெட் நேயர்களுக்காக அஹ் உங்களோட டாக்டர் அஹ் திவாகர் பிபிடி அவர்கள் வந்து வாட்டர்மெலன் ஸ்டார், அதாவது தெல்ல தெளிவா சொன்னா வாட்டர்மெலன் ஸ்டார் அவர்கள் வந்து இன்னைக்கு திவாகர் அவர்கள் வந்து ஏசியாநெட் நேயர்களுக்காக அஹ் நேத்து நடந்த பிரச்சனையில இன்னைக்கு கொஞ்சம் ஏசியாநெட் நேயர்களுக்காக பலவிதமான கொஸ்டின்களுக்கு பலவிதமா வந்து ஆன்சர் சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம அவரோட ஐகானிக்கான அந்த ஒரு செயல்பாடுகள்ல நம்மளுக்கு வந்து ஒரு நடிப்போட அரக்கத்தன்மை காமிச்சிருக்காரு. கண்டிப்பா சார், அஹ் மிக்க நன்றி.